Good morning students. நம்ம पालतू जानवर இந்த லெசனில் வந்து ஃபிஃப்த் Lesson वाक्यों में प्रयोग कीजिए. वाक्यों में प्रयोग कीजिएனா சென்டென்ஸ் மேக்கிங். இங்கே கொடுத்துருக்க சொல்ல வந்து நீங்கள் ஒரு சென்டென்ஸாக அமைக்கணும். जानवर, जानवर அப்படின்னா விலங்கு, மிருகம். कुत्ता एक पालतू जानवर है, நாய் ஒரு வளர்ப்பு மிருகம். जोतना உழுதல். बैल खेत जोतता है, எருது நிலத்தை உழுகிறது. होशियार திறமையான. राम होशियार लड़का है, ராம் வந்து திறமையான பையன். लड़ाई, लड़ाई करने से किसी को कोई फायदा नहीं है, சண்டையிடுவதால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. இது சென்டென்ஸ் மேக்கிங். இங்கே உங்களுக்கு எக்ஸாமில் இந்த வார்த்தைகளை கொடுத்துருப்பாங்க, ஹிந்தி சொற்களை கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சென்டென்ஸில் அமைக்கணும். ஓகே, அடுத்தது பார்ப்போம்.
அடுத்தது பாருங்கள், विलोम शब्द लिखिए. विलोम शब्द लिखिएனா ஆப்போசிட்ஸ் வேர்ட்ஸ். அதில் कीमती, கீமதினா விலை உயர்ந்த, सस्ता மலிவான, सस्ता மலிவான, होशियार, ஹோஷியார்னா திறமையான, அதாவது அறிவான, बेवकूफ முட்டாள், समझदार, சமஜ்தார்னா அறிந்து கொள்ளக்கூடிய, नासमझ ஒன்றும் அறியாத, भारी கனமான, हल्का லேசான. இது ஆப்போசிட்ஸ் படிச்சுக்கணும். இப்போ कोष्ठक से सही शब्द चुनकर खाली जगह भरिएன்னு இருக்கு. அதாவது இந்த சரியான வார்த்தையை நீங்கள் இந்த இதில் எழுதணும். बिल्ली को पकड़ती है, बिल्ली को டேஷ் पकड़ती हैன்னு இருக்கு இல்லையா? இங்கே என்ன போடணும்? चूहे कुत्तेன்னு இருக்கு. பூனை வந்து நாயை பிடிக்குமா, எலியை பிடிக்குமா? இங்கே चूहे போடணும். बिल्ली चूहे को पकड़ती है, அதை போடணும். कुत्ता டேஷ் जानवर हैன்னு இருக்கு. बड़ा जानवर हैயா, वफादार जानवर हैயா? இங்கே बடானா பெரிய மிருகம்னு இருக்குது, நன்றியுள்ள மிருகம்னு இருக்கு. कुत्ता वफादार, वफादार जानवर है, நன்றியுள்ள மிருகம். गाय बड़ी டேஷ் होती है, பசு வந்து பெரிய, அதாவது சாதுவான இல்லை ரொம்ப கடூரமானன்னு இருக்கு இல்லையா? இங்கே என்ன போடணும்? गाय बड़ी सीधी सादी होती है, அதாவது சாதுவான மிருகம். பசு வந்து மிகவும் சாதுவானது, सीधी सादी தான் போடணும். घोड़ा बड़ा होता है, டேஷ் होता है இருக்கு இல்லையா? அதாவது இங்கே என்ன இருக்குது? निडर இருக்குது, डरपोक இருக்குது. நிடர்னா பயமற்ற, டர்போக்னா பயந்தன் இருக்குது. घोड़ा வந்து நிடர், நிடர் படா நிடர் ஹோத்தா ஹை, அது பயமற்ற விலங்கு அது. அதில் இங்கே நிடர் போடணும்.
கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள். प्रश्नों के उत्तर 3 वाक्यों में लिखिए. கேள்விகளுக்கு 3 வரியில் விடை எழுதவும். குத்தே கே பாரே மேம் 3 வாக்கிய லிக்கியே. நாயை பற்றி 3 வரிகள் எழுது. குத்தா வஃபாத்தார் ஜான்வர்கை, நாய் நன்றியுள்ள மிருகம். வகு கர்கி ரக்வாலி கர்த்தாகை, அது வீட்டை காவல் காக்கிறது. குத்தா நயே ஆத்மிகோ தேக்கர் பவுங்தாகை, புதிய மனிதர்களை, நயே ஆத்மிகோ தேக்கர் புதிய மனிதர்களை பார்த்தால் குறைக்கிறது. காய் கே பாரே மேம் 3 வாக்கிய லிக்கியே. பசுவை பற்றி 3 வரிகள் எழுது. காய் படி சீதி சாதி ஹோத்தி ஹை, பசு சாதுவானது, மிகவும் சாதுவானது. வகு ஹம்கோ தூத் தேத்தி ஹை, நமக்கு பால் கொடுக்கிறது. காய் கா தூத் மீட்டா அவோர் புஷ்டிகர் ஹோத்தா ஹை, அதாவது பசுவின் பால் இனிமையாகவும் வலிமையானதாகவும் இருக்கிறது. கோடே சே கியா கியா பாய்தே ஹோத்தா ஹை, குதிரையால் என்ன லாபம் நமக்கு? கோடா காடி கீச்தகை, வண்டி இழுக்கிறது. ஹம் உஸ் பர் சவாரி கர்த்தே ஹை, நாம் அதன் மேல் சவாரி செய்கிறோம். புராணே சமயமேம் கோடே லடாயி மேம் காம் ஆத்தேதே, புராண காலங்களில் வந்து போரில் வந்து குதிரையை பயன்படுத்தினாங்க. இதுதான் வந்து குதிரையை பற்றி எழுதணும். ஹாத்தி கே பாரே மேம் 3 வாக்கிய லிக்கியே, யானையை பற்றி 3 வரிகள் எழுது. ஹாதி ஜான்வரோமே படாகை, யானை வந்து விலங்குகளிலே மிக பெரியது. உஸ்கே ஏக் லம்பி ஜூண்ட் ஹோத்திகை, அதற்கு நீண்ட துதிக்கை இருக்கிறது. ஈசே வகு பாரிசே பாரிசே உடாத்தகை, கனமான பொருள்களெல்லாம் வந்து அதால் துதிக்கையால் தூக்கி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, பார்த்துருக்கீங்க இல்லையா? காடுகள்லாம் வந்து யானையை பயன்படுத்தி அந்த மரங்கள்லாம் தூக்கிட்டு கனமான மரங்கள்லாம் தூக்குவாங்க. அதுதான் இது. ஓகே, இந்த பிக் கொஸ்டின் எல்லாமே படிச்சிருங்க. நல்லா படிச்சுட்டு எக்ஸாமில் நல்லா மார்க் வாங்குங்க. வாழ்க வளமுடன்.